அரோகரா
பழனி ஆண்டவருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
அன்பர்களே, பழனி பாத யாத்திரையின் தைப்பூச 2025 ஆண்டு நிகழ்ச்சிகளில் இன்று 6வது நாள். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒருத்தவங்க வர்றாங்க.
சிவ சிவா
இன்னைக்கு பழனியிலிருந்து ஆண்டவர் சண்முக சுந்தரன் அனுப்பிச்சிருக்கார்.
குருநாதா குருநாதா சிவ சிவா.
பழனிக்கு ஒரு பெரிய நெடிய வரலாறு உண்டு. இந்த வரலாறுக்கு இணை எந்த கோயில்லையும் கிடையாது. 425 வருஷம். இந்த வருஷம் 425வது வருஷம் நம்ம நகரத்தார் அதுக்கு போகிறது.
பெருமானே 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 சிவாய நம சிவாய நம சிவாய நம பெருமானே
பழனிக்கு போயிட்டு வர்றது 425வது வருஷம்.
குருநாதா
எந்த பாத யாத்திரைக்கும் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு கிடையாது. இதில் ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு குல தெய்வம், எல்லாருக்கும் ஒரு ஒரு வீட்டு தெய்வம், எல்லாருக்கும் ஒரு பங்காளிகளுக்கு ஒரு பொது படைப்பு. அந்த பங்காளிகள் மட்டும்தான் அந்த படைப்பை நடத்துவாங்க, மற்றவங்க விருந்தினராக கலந்து கொள்வாங்க.
சிவா.
ஆனால் குலதெய்வத்துக்கு அந்த கோயிலை கும்பிட்றவங்கெல்லாம் போவாங்க. அதுக்கு பிறகு ஊர் தெய்வம்னு, இப்போ காரைக்குடினா கொப்பாத்தா, தேவோட்டைனா கோட்டையம்மன், அந்த மாதிரி ஊருக்கு எல்லா கோயிலுக்கும் சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு தெய்வம். அதுக்கப்புறம் 9 கோயில், இவ்வளவு பிரிவுகள் நமக்கு. இது எங்களோட கோயில், உங்களோட கோயில் அப்படின்லாம். இப்போ வைரவம்பட்டி எங்களோட கோயில், பிள்ளையார்பட்டி அவங்களோட கோயில், அந்த மாதிரி நிறைய கோயில்களில் நமக்கு உரியதுன்னு. பழனிக்கு மட்டும்தான் 96 ஊருக்கும் உரியதுங்கிறத நம்ம கொண்டாடுறோம். 96 ஊரும் ஒரே நாளில் காவடி அபிஷேகத்தன்னைக்கு. இன்றைக்கி 96 ஊர் 76 ஊராக இருக்குது. என்ன இருந்தாலும் நம்மளோட பேசிக் 96 ஊர் தானே. 96 ஊர்லேயும் ஒரு ஒருத்தங்க கண்டிப்பாக பழனியாண்டவர் தரிசனம் பண்ணுறாங்க, பழனியாண்டவருக்கு வர்றாங்க. மொத்த நம்ம செட்டிநாடே அவர் கொடைக்கு கீழே இருக்குது, கருணைக்கடலின் கொடைக்கு கீழே இருக்குது. இதுதான் பழனியோட நகரத்தாருக்கும் பழனிக்கும் உள்ள நம்ம தொடர்பு. அத்தனை பேரும் பழனியாண்டவரை கும்பிடுவோம். இந்த பழனியில் ஆண்டவர் 3 குடும்பத்தை கொண்டு வந்தார். இந்த பழனி பாத யாத்திரை ஆண்டவன் ஏற்படுத்தினது. நல்லா புரிஞ்சுங்க, எந்த மனுஷனும் ஏற்படுத்தலை, ஆண்டவர் ஏற்படுத்தினது. அதனால தான் இத்தனை காலம் அது ஓடுது. எத்தனையோ சண்டை, எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ இன்னல்கள், கொரோனா, காலரா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள், பஞ்சம், பட்டினி, ஏகப்பட்ட விஷயங்கள்லேருந்து நம்ம இந்த பாத யாத்திரை ஒரு வருஷம் கூட இடைவிடாது நடந்திருக்கு. அதுதான் இதில் பெரிய ஆச்சரியம்.
அதுதான் திருவருள்.
எந்த கொரோனாவும் பழனி ஆண்டவர்கிட்ட நிற்க முடியல. மற்ற சகலமும் நின்றுச்சு, பழனி ஆண்டவர்கிட்ட எதுவும் நிற்கலை. அந்த அளவுக்கு உள்ள சக்திகிட்ட 3 குடும்பத்தை கொண்டு வந்தார். முதல்ல உப்பு வியாபாரம் செய்கிறதுக்காக நெற்குப்பையிலேருந்து, அதாவது முன் சந்தைன்னு ஒரு இடம், தேக்காட்டூர்னு, அங்கேருந்து முதல்ல போனாங்க உப்பு வியாபாரம் செய்கிறதுக்காக. அங்கே போய் பழனியில் இப்போ இருக்க தேசியர் வீட்டில், தேசியரோட இடத்துல, இப்போ ஆர்கால் சவைக்குன்னு சொல்கிறோம், அந்த இடத்துல தேசியர் வீடு இருந்தது.
அந்த வீட்டில் தங்கினாங்க. அங்கேருந்து பழனியாண்டவரை போய் கும்பிட்டாங்க. முத முதல்ல நம்ம வரலாறு அங்கே தான் தொடங்குது.
பெருமானே
அங்கே போய் கும்பிட்டு அதில் மகமை எடுத்து வச்சு அதில் கட்டினது தான் அன்னதான மடத்தோட ஆறுகால் சவுக்கே.
சிவ சிவ
பின்பு அதுதான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய லெவலில் டெவலப் ஆகி இருக்குது. இந்த பழனி அன்னதான மடம் தான் 425 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கேருந்து ஸ்தாபிகம் பெற்றப்பட்டது. இதை செஞ்சது யார் அப்படின்னா, அந்த முனுசந்தையிலேருந்து முன்னாடி போனாங்க, பின்னாடி அவங்க நெற்குப்பையிலேருந்து போகிறாங்க. இப்போ அவங்க நெற்குப்பையார்னு பேர். அந்த நெற்குப்பையில் ஒரு குடும்பம், அவங்க பங்காளியெல்லாம் சேர்ந்து அதில் ஒருத்தர் தலைவராக, அதாவது பூசாரி ஐயாவாக வருவார்கள். அப்படி இந்த வருஷம் அதாவது போன வருஷமே பூசாரி ஐயாவாக வர வேண்டியவங்க வந்தாங்க. இந்த வருஷம் பூசாரி ஐயாவாக வர்றாங்க. ஏன்னா போன வருஷம் பட்டம் கட்டியிருக்கு அவங்களுக்கு.
சிவா
போன வருஷம் இங்கே வரும்போது பட்டம் கட்டலை, பட்டம் கட்ட இருந்தது. இந்த வருஷம் பட்டம் கட்டி அவங்க வர்றாங்க. யூஸ்வலாக நீங்கள் பார்க்கலாம், எங்கள் 3 பேரில் 2 பேரோ 3 பேரோ ஒன்றா சேர்ந்து பார்க்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பழனியில் தான் நீங்கள் ஒன்று சேர்ந்து பார்க்கலாம். நடுவழியில் நாங்களும் சாமி அடைய தானே, அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்து வருவோம். பழனியில் 3 பேரும் சேருவோம். இப்போ இது ஒரு கொடுப்பினை. எல்லார்ட்டையும் ஊதி வாங்க முடியுமா அப்படின்னா, காரைக்குள்ளே வந்து மற்றவங்ககிட்டயோ நெற்குப்பையில் போய் மற்றவங்ககிட்டயோ வாங்க முடியாது. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க தான் கொடுப்பாங்க. இங்கே 2 பேரும் கொடுப்போம், நானும் கொடுப்பேன், அவங்க பூசாரி நமக்கு முன்னாடி வந்தவங்க அவங்களும் கொடுப்பாங்க.
சிவா
இதில் முதல்ல அவங்க குடும்பம்தான் முதல்ல இதை பாத யாத்திரையை, இந்த பழனி பயணத்தை தொடங்கினது. வரலாறு 1600 ஆரம்பிக்குது.
ஏப்பா
1600 அவங்க தான் போய் தேசியர் வீட்டில் சத்தியம் பண்ணி கொடுத்து, சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கு, கடமை தவற மாட்டோம், கட்டுப்படுவோம், ஆண்டவனுக்கு கட்டுப்படுவோம்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்து அந்த இடத்துல மகமே எடுத்து அன்னதானம் ஆரம்பித்து நடந்தது.
சிவா குருநாதா குருநாதா
இவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்தது கண்டனூர் சாமியடியார் தான் அவங்க குடும்பத்தோட முன்னோர்கள் குட்டையஞ்செட்டியாரோட குடும்பத்தில் குட்டையஞ்செட்டியாருக்கு ஆண்டவர் அருளில் வந்தார்.
ஓ
இவங்களை முதல்ல கூப்பிட்டு வந்தார், தர்மத்தை தொடங்கி வச்சார். அவங்களுக்கு அருளில் வந்தார். அடுத்தது எங்களுக்கு நேரில் வந்தார்.
பெருமானே சிவா சிவ சிவா
ஆறுகால் சவுக்கையில் கட்டும்போது ஆண்டவன் நேரில் வந்தார். பட்டயத்தில் பார்க்கலாம், வேலாயுதசாமி நேரில் தோன்றி பேசினதாலும் சாதுக்கள் மைற்றோருக்கு வடித்து போட்டு வருவதாலும் தர்மம் செய்து வருவதாலும் இன்னாருக்கு மூன்றாவது மரியாதை, வேலப்ப செட்டி வைரவனுக்கு மூன்றாவது மரியாதைன்னு இருக்கும்.
சிவா ஓ
இதில் பாருங்கள், 3 பேரையும் ஆண்டவன் தான் கொண்டு வந்தார். யாரும் நியமிக்கலை, எங்களை யாரும் நியமிக்கலை, you are not appointed.
கண்டிப்பா அதனால தான் இது நாள் வரை தொடர்ந்து வருகிறது.
அதான் அது அவர் நடத்துகிறார், அவர் நடத்துகிறாரு.
திருவருள் இருக்கிற அதுதான் சொல்கிறேன்.
யாரும் யாரையும் நியமிக்கலை. நாங்கள் இன்னொருத்தர் நியமிக்கலை, அவங்க எங்களை நியமிக்கலை. எல்லாத்தையும் ஆண்டவன் கொண்டு வந்தார். மரியாதையும் ஆண்டவர் வாங்கி கொடுத்தார்.
சிவ சிவ சிவா
இன்னை வரைக்கும் 3 பேரும் தொடர்ந்து செய்கிறோம். இதுதான் இந்த 3 பேரோட வரலாறு. இதில் பொறுப்பு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியலை. என்ன பொறுப்பு? ஏதோ போகிறாங்க பழனிக்கு, அங்கே போனால் கச்சமுச்ச கச்சமுச்சன்றாங்க, என்னென்ன என்னமோ நடக்குது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை. இதை வந்து பிரமாதமாக வச்சுருக்காங்க அந்த காலத்தில். நீங்கள் ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். 96 ஊரையும் ஒரு சேர நம்மளால் இப்போ கம்ப்யூட்டர் காலத்தில் கூட நீங்கள் ஒரு கூகுள் மேப்பில் வச்சு போட முடியுமா? ஆனால் பிரமாதமாக போட்டிருக்காங்களே.
சிவா
நாங்கள் இங்கேருந்து புறப்படுவோம், கண்டனூர்லேருந்து அவங்க புறப்படுவாங்க. இதுலேயும் பல வித்தியாசம் இருக்குது. கண்டனூரில் அவங்க புறப்படுறதுக்கு செல்லாயம்மன் கோயிலில் ரெக்காலம் முடிஞ்சு கோயில் நட சாத்தினதுக்கப்புறம் தான் அவங்க வண்டி ஓட்டணும். எங்களுக்கு எப்படின்னா ஊர் அடங்கித்தான் நாங்கள் புறப்படணும்.
சிவா
ஊர் அடங்கி புறப்படணும். ஆனால் கொப்பாத்தா திறந்துருக்கும். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம். கொப்பாத்தாள் திறந்துருக்கணும்னா கொப்பாத்தா கோயிலில் ஒரு விசேஷம் இருக்கணும், சாமி புறப்படணும். ஏதோ ஒரு விசேஷம் இருந்தால் கோயில் திறந்துருக்கும். கொப்பாத்தாளுக்கு சம்மந்தமோ இல்லை கொப்பாத்தாளை வச்சு ஏதோ புறப்பாடு இருந்தால் திறந்துருக்கும். பழனிக்கு புறப்படுற அன்னைக்கு கொப்பாத்தாளுக்கு எந்த விசேஷமும் இருக்காது. நம்ம புறப்படுற வரைக்கும் ரெக்காலம் இருக்கும். நம்ம போய்த்தான் சாமிகிட்ட சொல்லிக்கிட்டு நம்ம சாமிகிட்ட உத்தரவு வாங்கி அதுக்கு பிறகு ஊரடங்கி அதுக்கு பிறகு யாத்ராதானம் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளித்து நம்ம புறப்படுவோம்.
சிவா
வெளியில் வந்து ரெக்காலம் பார்ப்போம். நம்ம ரெக்காலம் பார்த்து புறப்படுறது. அவங்க ரெக்காலம் முடிஞ்சு வண்டி கட்டுறது, நம்ம ரெக்காலம் பார்த்து புறப்படுறது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதிமுறைகளை வச்சுருக்காங்க. இதில் பொறுப்பு அப்படின்னு வந்தால் இவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அந்த ஆரம்பித்தவங்க தான் நிர்வாகம், மனைகள், இடம், சாமி இதெல்லாம் அவங்க தான் வச்சுருந்தாங்க. அவங்க பொறுப்பில் நிர்வாகம் இருந்தது. அடுத்து ரெண்டாவது வந்தவங்க அருள்னால் வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு சாமியாடிங்கிற பேர். அவங்க சாமியாடுறது அவங்களோட பொறுப்பு. பழனியில் சாமியாடுறது அவங்களோட பொறுப்பு. மூணாவது எங்களோடது காவடியை வழி நடத்துறது, காவடியை கூட்டிக்கிட்டு போய் சேர்க்கறது, தர்மங்கள். அதாவது சாமிக்கு வழிநடுக குன்னக்குடி அன்னதான மடத்து பழனி ஆண்டவரை எடுத்துக்கிட்டு போவோம்.
சிவா சிவா
அந்த சாமிக்கு அபிஷேகத்துக்குள்ளது கொடுக்கறது, அந்த சாமிக்கு அலங்காரத்துக்குள்ளது கொடுக்கறது, நிவேத்தியத்துக்குள்ளது கொடுக்கறது, பூசை போடுறது, இதெல்லாம் எங்களோடது. வழிநடுக இப்படி கூட்டிகிட்டு போய் இடும்பங்குளம் வரைக்கும் போய் சேருவோம். இடும்பங்குளத்தில் நானும் சாமியடை தான் எல்லாரும் சேர்ந்து கீழே வட்டை தெற்கு வட்டை காவடிகள் போய் சேரும். நாங்கள் காவடியோடு இருப்போம்.
சாமியாடி வீடு கிரிபுராரத்தில் இருப்பார். இப்போ உடையவுக யார் முதல்ல அப்படின்னா நெருக்குப்பை தான். அவங்க முதல்ல போய் சேர்ந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி போய் சேர்ந்துட்டாங்க, நமக்கு முன்னாடியே அவங்க தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட வீடு தேசியரோட வீடு, தேசியர் வீட்டில் இவங்க போய் சேர்ந்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்க நகரத்தார்களை கூட்டிக்கிட்டு நம்மளை வந்து, ஏன்னா நாங்கள் பின்னாடி வந்திருக்கோம், நீங்கள் வீட்டில் உள்ளே உட்காந்துருக்கீங்க, நாங்கள் பின்னாடி வந்திருக்கோம், நீங்கள் தான் எங்களை வாங்கன்னு கேட்டிருக்கீங்க, நீங்கள் தான் எங்களை வாங்கன்னு கேட்டிருக்கீங்க, நீங்கள் தான் எங்களை கௌரவப்படுத்தியிருக்கீங்க.
வந்து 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 அடிச்சுட்டு போகிறாங்க.
இன்றைக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. காவடி போகும்போது இடுமங்க இதில் ஆயக்குடியில் நீங்கள் பார்க்கலாம், நம்மளோட காவடி வரும், அவங்களோட காவடி யூனியன் ஆஃபீஸில் இருக்கும், அவங்களோட வேல் வந்து நம்மளோட சேரும். அப்போ இவங்க நிற்பாங்க, பூசாரியை நின்று வாங்கன்னு கேட்பாங்க. அவங்க தலையாட்டுற மாதிரி எல்லாருக்கும் தெரியும், எல்லாரையும் வாங்கன்னு கேட்குறாங்க அவங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி போய் இருக்கிறதுனால நம்மளை கேட்டு அதுக்கப்புறம் நம்ம இடுமங்குளத்தில் இருப்போம் போய் சேர்ந்து இவங்க நகரத்தாரெலாம் கூப்பிட்டு வந்து மாலை மரியாதையோட மேலதாளத்தோட நம்மளை அழைச்சிக்கிட்டு போவாங்க.
சிவா
அவங்க ஃபஸ்ட்டு சாமியடியை வந்து கூட்டிக்கிட்டு காவடியோடு நம்ம இருப்போம், நம்மளையும் காவடியும் மரியாதை பண்ணி எல்லாருக்கும் மாலை போட்டு கூட்டிகிட்டு போவாங்க. எவ்வளவு பிரமாதமாக நம்ம நகரத்தாரோட தர்மங்கள் இருந்திருக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் காலத்தால், பட் பெரும்பகுதி வரலாறு இதுதான், பேசிக் வரலாறு இதுதான். அந்த குடும்பத்தில் இன்னைக்கு பூசாரி ஐயாவாக இருக்க நம்ம இளங்கோ அண்ணன் இங்கே வந்திருக்காங்க.
சிவா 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 சிவா
எல்லாருக்கும் அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யணும். அண்ணன் உங்க முன்னாடி வாங்க, கொஞ்சம் வழி விடலாம், நடுவில் மட்டும் அவங்களுக்கு வர்றதுக்கு. அவங்க பட்டம் கட்டினதுக்கப்புறம் பூசாரி ஐயாவாக இங்கே வர்றாங்க. இவங்க தான் நம்மளுக்கு அங்கே கௌரவத்தை ஏற்படுத்த வேண்டியவங்க, தர வேண்டியவங்களும்.
சிவா சிவா.
இவங்க தான் முதல்ல போய் இங்கே இருந்தவங்க, இவங்க முன்னோர்கள் தான். அவர்களுக்கு
ஓரமாக வச்சு
நமது தானிச்சவர்ணி சுப்பண்ணன் அவர்கள் முதலில் மரியாதை செய்கிறார்கள்.
சிவா
இது கௌரவத்துக்கு. ஏன்னா நம்ம வீட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க, பழனிக்கு அவங்க வீட்டுக்கு நம்ம போவோம், நம்ம வீட்டுக்கு இப்போ அவங்க வந்திருக்காங்க.
கண்டிப்பாக முருகன் அரோகரா.
நீங்கள் காவடி எடுத்தா 1966 தானே? அதாவது காவடியோட வரலாறு ஒரு சின்ன 2 நிமிஷம் மட்டும் சொல்கிறேன். நிறைய பேருக்கு இன்றைக்கி 400 காவடி 500 காவடி தெரியும். யாருக்கா 3 காவடி வந்தது தெரியுமா? 1966 அது வரைக்கும் கட்டளை காவடி பண்டாரத்தால் எடுக்கப்பட்டது.
ஓ
66 தான் இப்போ இங்கே இருக்க பூசாரி ஐயாவை இருக்க இளங்கோண்ணன் தான் முதல்ல அந்த காவடி நகரத்தார், அதாவது அவங்க வீட்டுக்குள்ளே எடுக்கிறதாக அவங்களே எடுத்து அதை கொண்டு வந்தாங்க.
சிவா.
நல்லா பார்த்துக்குங்க, 350 வருஷம் பண்டாரம் எடுத்ததை இவங்க தான் இந்த கட்டளை காவடி எடுக்கிறது இவங்க குடும்பத்தை சேர்ந்தது, நம்ம வீட்டில் நம்மளே எடுப்போம்னு சொல்லி கொண்டு வந்தது அவங்க தான், நடைமுறைப்படுத்தினது அவங்க தான், கொண்டு வந்தது அவங்க தான், நடைமுறைப்படுத்தினது அவங்க தான். 1966இல். 1968இல் இப்போ இருக்க சாமியாடி ஐத்தானோட அப்பச்சி காவடி எடுத்தார். அதுக்கு காவடி கட்டி கொடுத்தது இந்த இருக்க சுப்பண்ணன், நம்ம சுப்பண்ணன், தானிச்சவனி சுப்பண்ணன் கட்டி கொடுத்தது. 1970 வரைக்கும் கட்டளை நகரக்காவடி கிடையாது, நம்ம நகரக்காவடி கிடையாது. சில பேர் சொல்கிறாங்க நகரக்காவடி முன்னாடி விடுப்பா பின்னாடி விடுப்பா, அவர் தான் முதல்ல போகணும். தெரிஞ்சுக்குங்க, 1970 வரைக்கும் நகரக்காவடி கிடையாது. கைக்கிளிய காவடியை வச்சு தான் நம்ம மரியாதை பண்ணி போயிருக்கிறோம். முதலியார் காவடின்னு அதுக்கு பேர். இன்றைக்கும் நம்மளோட ஒரு முதலியார் காவடி வருது, அது தேவோட்டைக்குள்ள ஒரு பெரிய மரியாதை. இன்றைக்கும் அந்த காவடி நம்மளோட வருது. நம்ம நகரத்தார் காவடின்னு சொல்லுவோம். அதில் பண்டாரம் ஒரு காவடி எடுத்துகிட்டு வருவார், முதலியாரோடு ஒரு காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. முன்னோர்கள் காலத்தில் 2-3 காவடியும் அவங்க வந்திருக்கு. நம்மளுடைய அந்த முதலியார் காவடிக்கு தான் மரியாதை நடந்திருக்கு 69 வரைக்கும். 70ல் தான் நகர காவடி நம்ம நகரத்தார் இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி 70ல் தான் ஏற்படுத்தினது. 71ல் ஆறாவையிலேருந்து சுப்பண்ணன் காவடி எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம காவடியோட மொத்த எண்ணிக்கை மொத்தம் 3 3. 1971ல் 3, இன்னைக்கு 300.
சிவா.
50 வருஷத்தில் 300. அப்போ இந்த காவடியோட மகிமையை பார்த்துங்க. காவடிக்கு எவ்வளவு அதோட சக்தி என்ன, இதெல்லாம் ஒரு பெரிய சங்கதியில் ஏற்படுத்தின பெரியவர்கள் இங்கே இருக்காங்க.
சிவ சிவா.
அதனால் ஏன்னா அவங்கள முன்னாடி வச்சு சொன்னால் தான் மற்றவங்களுக்கும் தெரியும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பண்டாரங்கிற ஒரு எடுக்கிறவரை நகரத்தாரா, அதுவும் அவங்க வீட்டு ஆளுகளாக எடுத்து ஒரு முறையை கொண்டாந்தது இளங்கொன்னை. நம்ம இதில் ரெண்டாவது காவடி போக மூணாவது காவடியை எடுத்தது சுப்பண்ணன்.
சிவா.
இந்த மாதிரி பெரியவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறது இன்றைய சிறப்பு. அடுத்ததாக இது எங்களை பற்றியெல்லாம் சொல்லிட்டேன், 3 பேரை பற்றியெல்லாம். இன்றைக்கி வந்திருக்கவரை பற்றி சொல்ல வேண்டாமா?
சிவ சிவா.
எல்லாத்தையும் பேசிட்டீங்க, அவரை பேசாமல் இருந்தால் என்ன யான்?
பெருமானே.
அதாவது சேரமான்னு ஒரு மன்னன் இருந்தார். சேரமான்னு சுந்தரை பற்றி தெரிஞ்சவங்க, சுந்தரரை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லி தெரியும். சேரமான் வந்து மிகுந்த பக்தி சிவபெருமான்ட்ட. நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணாமல், நடராஜருக்கு ஆராதனை பண்ணாமல் எதுவும் பண்ணுறதில்ல. திரு அஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊர் இப்போ கேரளாவில் இருக்குது. அங்கே அவர் சாமிக்கு டெய்லி பண்ணி அபிஷேகம் பண்ணி நடராஜருக்கெல்லாம் பண்ணி, நடராஜர் எல்லா முடிஞ்ச எல்லா அவரோட பணிவிடைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நடராஜர் சிலம்பு ஒளியை ஒலிக்க செய்வாராம். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து சாப்பிடுவார்.
பட்டம் இவர் அப்பா இறந்து போகிறாரு. யூஸ்வலாக அப்பாவுக்கு பிறகு பையனுக்கு பட்டம் கட்டணும். பையனை கூப்பிட்றாங்க, எனக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் வந்து சிவத்தொண்டு பண்ணுறேன், யார் என்னை நெருங்க வேணாம், நீங்கள் யாரை வேணால் வச்சுக்கங்கிறாங்க. இவர் நேரம் அஞ்சக்களத்துக்கு புறப்பட்டு வந்துடுறாரு. அங்கே போய் நடராஜர்கிட்ட உட்காந்து இவர் பணிவிட பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கு பதவியெல்லாம் வேண்டாம்னு சொல்லிவிட்டு. அடுத்தது அந்த காலத்தில் தெரியும், பதவி வேண்டாம்னா என்ன பண்ணுவாங்க, ராஜ பட்டத்து யானையில் விட்டு அதை மாலையை கொடுத்து யாருக்கு அது போடுதோ அதுதான் அவர் தான் இனிமேல் ராஜான்னு பட்டத்து யானைகிட்ட கொடுத்துட்டாங்க. யானை எங்கேயும் போகல, நேராக வந்துச்சு திரு அஞ்சைக்களம் கோயிலுக்கு. நேராக நடராஜர்கிட்ட போச்சு. இவர் கழுத்தில் போட்டுச்சு, இவர் கழுத்தில் போட்டுச்சு, சேரமான் கழுத்தில் போட்டுச்சு. எல்லாரும் சொன்னாங்க, அஞ்சைக்கள நாதர் உனக்கு கொடுத்துருக்காரு, நீ விரும்பி இல்லை, அவர் விரும்பி நீ இருக்கேன்னாங்க. ராஜா பட்டம் ஏறி உட்கார்ந்தார். அப்பேற்பட்டவர் ஒரு நாள் இதே மாதிரி பணிவிடை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. ஒரு நாள் சிலம்பொலி ஒலிக்கலை நடராஜர்கிட்டேருந்து. ரொம்ப சங்கடப்படுறார், இத்தனை வருஷம் இல்லாதது இன்னைக்கு எப்படி அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறார். அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, சுந்தரர் பாட்டு படித்தார், அதில் மெய் மறந்து இருந்துட்டேன்ப்பா, அதனால் நான் சங்கொலி ஒலிக்க முடியலன்றார். அது மெய் மறந்துட்டார் ஆண்டவனே. அதே மாதிரி தான் பழனி சமூகசுந்தரன் இன்னைக்கு கரூர் சுவாமிநாதன் ஐயா ஓதுவார் அவர்களும் இன்றைக்கு 2.5 மணி நேரம் நம்மளை மெய் மறக்க வச்சுட்டாங்க.
சிவசிவா பெருமானை குருநாதா,
நமக்கு எந்த ஞாபகமும் இல்லை.
குருநாதா
2.5 மணி நேரம். அது அவங்களுக்கு இன்னொரு பெரிய புகழும் உண்டு. நம்ம போய் ஒரு 5 நிமிஷம் பழனியாண்டோட்ட போய் நின்னோன்னா நம்ம வந்து காலரெல்லாம் தூக்கி விடுவோம். வந்தோடனே சாமியை பிரமாதமாக கும்பிட்டேன், 5 நிமிஷம் நின்றுக்கிட்டே இருந்தேன், ஒருத்தரும் பிடிச்சி தள்ளலை. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நமக்கு 5 நிமிஷம் சாமிகிட்ட நின்றுட்டா எவ்வளவு சிரமம். பழனியாண்டோட்ட போய் 2 நிமிஷம் நிற்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டாம். எவ்வளவோ ஏற்பாடு பண்ணியிருப்போம், எவ்வளோ ஏற்பாடு பண்ணாலும் மேலே போனால் செல்ல கொண்டு போகப்படாம எல்லா ஏற்பாடும் புதுசுன்னு போயிடும். அடுத்து மேலே போய் அந்த ஆஃபீஸர் இருப்பார், இந்த ஆஃபீஸர் இருப்பார்னு போவோம். அந்த ஆஃபீஸர் அவன் யாராவது ஒரு விஐபியோட போயிருப்பார். இங்கே நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் தடுமாறுவோம். அவன் அருளாலே தான் அவன் தாழ் வணங்கணும். அவர் கருணைக்கு புரிஞ்சாதான் நம்ம அவரை நல்லாவே சாமி கும்பிட முடியும். இல்லைன்னா ஒரு செகண்டில் தள்ளி விட்டுருவேன். அப்பேற்பட்ட புண்ணியமா அவருக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கும் மேலாக, 30 வருஷத்துக்கும் மேலாக பழனியாண்டவர் முன்னாடி நின்று இதே இந்த தேவாரத்தையும் திருப்புகளையும் இவங்க பாடியிருக்காங்க.
சிவா சிவா சிவா
30 வருஷத்துக்கு மேலே. அப்போ எவ்வளவு நாள் இவங்க அவரை தரிசனம் பண்ணியிருப்பாங்க.
குருநாதா
இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இன்னொன்று, சமூக சுந்தரம்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், சமூக சுந்தரம் வந்துட்டாருன்னு. அதுவும் பழனிலேருந்து வேற வர்றார்.
சிவா
பழனிலேருந்து வர்றார். அடுத்து கரூர் சுவாமிநாதன் ஐயா. அந்த குரல் ஒன்று போதும், ஒரு குரல் போதும்.
சிவ சிவா பெருமானே பெருமானே சிவா
இந்த வசனமிக வேற்றி மறவாதேன்னு ஒரு போடு போடும்போது நம்ம கீழே விழுந்துடுறோம்.
சிவா
அவர் இன்னும் கொஞ்சம் நேரம் பாட மாட்டாரான்னு எல்லாரும் மணியை பார்க்குறாங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு. அந்த இன்னும் ஒரு அரை மணி நேரம் விட மாட்டாங்களா, இவங்க 9 மணிக்கு முடிச்சிடுறாங்களே அப்படின்னு. நீங்கள் ஐயா ஒரு 10 நிமிஷம் கழித்து பேசுங்கன்னாங்க. அண்ணாமலை வந்து சொல்லிட்டு போனாங்க, நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழித்து பேசுங்க, அவர் பாட விடுங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இங்கே ரசிகர் பட்டாளம் நிறைய இருக்குது.
குருநாதா குருநாதா பெருமானே
உங்களுக்கு உங்களோட பாட்டுக்கு எல்லாரும் தலைவணங்கி எல்லாரும் மெய்மறந்து இன்னைக்கு இருந்தோம்.
சிவா சிவா
உங்கள் எல்லாருக்கும் பழனியாண்டவர் ஆசீர்வாதம்.
குருநாதா பெருமானே
என்ன
ரெண்டு பழனியும் சேர்ந்ததான், இங்கே 3 பழனியும் சேர்ந்ததான், எல்லாம் பழனி
இல்லை இல்லை, தந்தையார் வந்து 48 வருஷம் பழனி ஆண்டவனை பணி செஞ்சவங்க.
பெருமானே.
சொல்லியிருக்கீங்க.
எனக்கு சீனியர்
50லேருந்து 98 வரலும். அடியனுக்கு அந்த ஊரில் பிறந்து அந்த பெருமானுக்கு ஓடி ஓடி பச்சை பிள்ளை மாதிரி ஓடி ஓடி சன்னதியில் கருவறையில் பாடுவோம். இப்போ என்னமோ கரூரில் ஒண்டே உட்கார வச்சு ஆசிரியர் ஆக்கிட்டாங்க.
இல்லை, அதாவது நீங்கள் ஆசிரியர் இல்லை, நீங்கள் முதல்வர். அங்கே முதல்வர் ஆக்கியிருக்காரு, நீங்கள் ஆசிரியர் ஆக்கலை, முதல்வர் ஆக்கியிருக்காரு.
கண்டிப்பா.
நீங்கள் பழனியாண்டவருக்கு பாடினதுனால உங்களை முதல்வர் ஆக்கியிருக்காரு.
சிவ சிவா
அதாவது நேற்று சொன்னேன், திருப்புகழ் பாடினா எப்படி இளமையோடு இருப்பாங்கன்னு. பழனி சண்முகசுந்தரனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
பெருமானே பெருமானே சிவசிவா
ஓகே, என்னைய பக்கத்தில் அவருக்கு பக்கத்தில் வைங்க, நான் தான் வயசானவனாக இருப்பேன்.
குருநாதா குருநாதா சிவசிவா.
நீங்கள் நல்லா பாருங்கள், அவங்க குரல் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழோட மகிமை இவங்களை சொல்ல வேண்டாம்.
அது உண்மை உண்மை அது.
ஒரு நாரத கான சபாவுக்கு ஒரு தடவை போயிருந்தேன். அங்கே ஒரு 10 நிமிஷம் தான் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே நம்மளோட கச்சேரி நடத்திடணும். நான் எதேச்சும் உள்ளே போய் உட்காந்துருந்தேன். அங்கே பார்த்தா நம்ம கரூர் சாமிநாத ஐயா வந்திருந்தார். இது சோலோவாக தனி பர்ஃபார்மன்ஸ், ஒரு 10 நிமிஷம் தான். இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு. அன்னைக்கு 30 பேர் அன்னைக்கு நடத்துனாங்க.
சிவா
அதில் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு தான் கொடுத்தாங்க நாரதகார சபாவில் டி நகரில். இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஒரு வித்வான்களை, பெரிய ஓதுவார்களை, இவங்களெல்லாம் பழனியாண்டவர் நமக்கு கூட்டு வந்து நம்ம இருக்க இடத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண வைக்கிறார்.
சிவ சிவா சிவ குருநாதா பெருமானே
இதுதான் உங்களுக்கு பெரிய புண்ணியம். பழனிக்கு போய் நம்ம பல புண்ணியத்தை தேடுறோம். இங்கே பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பல ஆசீர்வாதங்களை அவர் தந்தருள்றார். எல்லாம் எம்பெருமான் தண்டாயுதபாணியின் கருணை.
குருநாதா.
இதைத் தொடர்ந்து இப்போது போற்றியும் தீபாராதனையும் நடைபெறும்.
ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி. ஓம் ஆறுமுகத்தியம் போற்றி.
ஓம் ஆறுமுகம் அண்ணலே போற்றி.
ஓம் ஆறெழுத்து பொருளானாய் போற்றி.
ஓம் பன்னிரு கண்ணுடைய போற்றி.
ஓம் பன்னிரு கண்ணுடைய பரமா போற்றி. ஓம் மன்னிய திருவருள் மலையே போற்றி. ஓம்
பவளவாயருடை பாலா
பவளவாயாருடை பகலா போற்றி. ஓம் தேவர் சிறை சேவகா போற்றி. ஓம் ஆறிரு தடந்தோள் அழகா போற்றி. ஓம் ஐயா பன்னிரு கையா போற்றி. ஓம் வையாபுரித்தவள் மெய்யா போற்றி. ஓம் குருவடிவாய் வரும் கோவே போற்றி. ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி. ஓம் பரிசிலத்தாங்கும் குரிசில் போற்றி. ஓம் வரிவில் ஏந்தும் வானவா போற்றி. ஓம் சேவற்கொடி திகழ் சேவகா போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி. ஓம் வெண்ணீரு அணியும் விமலா போற்றி. ஓம் கண்ணுள் மணியே கனியே போற்றி. ஓம் தண்டபாணியம் தலைவா போற்றி. ஓம் குண்டலம் ஒளிரும் அழகா போற்றி. ஓம் வேதப் பொருளை விரித்தாய் போற்றி. ஓம் தேவகுஞ்சரி மணம் செய்தாய் போற்றி. ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி. நம அருள் தாராய். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கு முகமொன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, பழனியாண்டவனுக்கு, பழனிமலை அழகனுக்கு, பழனிமலை குழகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, காவடி அழகனுக்கு, காவடி வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹர.